தேவன் நோவாவையும் அவனுடனே பேழையிலிருந்த சகல காட்டு நாட்டு மிருகங்களையும் நினைத்தருளினார். தேவன் பூமி மேல் காற்றை வீச பண்ணினதினால் ஜலம் அமர்ந்தது, மழையும் நின்று போயிற்று. பேழை அரராத் மலை மேல் தங்கிற்று. 40 நாள் சென்ற பின்பு நோவா ஒரு காகத்தை வெளியே விட்டான். அது போகிறதும் வருகிறதுமாய் இருந்தது. பின்பு பூமியின் மேல் ஜலம் குறைந்து போயிற்றோ என்று அறியும்படி ஒரு புறாவை வெளியே விட்டான். எங்கும் ஜலம் இருந்தபடியால் அந்த புறா தன் உள்ளங்கால் வைத்து இளைப்பாற இடம் காணாமல் திரும்பவும் நோவாவிடம் வந்தது. 7 நாள் பொறுத்து மறுபடியும் புறாவை பேழையிலிருந்து வெளியே விட்டான். அது ஒரு ஒலிவ மரத்தின் இலையை வாயில் வைத்துக் கொண்டு வந்தது. இதனால் ஜலம் குறைந்து போயிற்று என்று நோவா அறிந்தான். பின்னும் 7 நாள் பொறுத்து அவன் புறாவை வெளியே விட்டான். அது திரும்பி வரவே இல்லை. பேழையில் இருந்த அனைவரும் பாதுகாக்கப்பட்டார்கள். அதே போல் உங்களையும் பாதுகாத்து ஆசீர்வதிப்பார்.